Hi friends, நம்ம இன்றைக்கி ரொம்பவே சூப்பராக நல்லா டேஸ்டியான மக்காச்சோளம், உடைச்ச மக்காச்சோள ரவா இருக்கு இல்லையா, அதில் தான் நம்ம இன்றைக்கி கிச்சடி செய்ய போகிறோம். பார்க்கவே அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது, நல்லா டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது கடையிலேயே இந்த உடைத்த மக்காச்சோளம் கிடைக்கிது, அந்த பேக்கெட் தான் வாங்கிக்கிட்டேன். இப்போ ஒரு எண்ணெய் சட்டியில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, அந்த அன்னாச்சி பூ இதெல்லாம் சேர்த்துக்கலாம். அது நல்லா வெடித்ததுக்கப்புறம் ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். அது நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். நல்லா ஒல்லியாக கட் பண்ணிட்டா சீக்கிரமாக வதங்கிடும். இதை நல்லா அப்படியே வதக்கிக்கலாம். உப்பு போட்டு வதக்கிக்கிட்டால் கொஞ்சம் நல்லா வதங்கிடும். ஒரு 1.25 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அந்த வெங்காயம் கொஞ்சம் லைட் கோல்டன் கலரில் வர வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போது அது கூடவே ஒரு பெரிய சைஸ் தக்காளியாக எடுத்திருக்கேன், நல்லா பழமான தக்காளி. அதையும் அது கூட சேர்த்துட்டு நல்லா அந்த தக்காளியெலாம் நல்லா ஸ்மாஷ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் அழுத்தமான தக்காளியாக இருந்ததுன்னா கொஞ்சம் நம்ம கரண்டியால் அமுக்கி விட்டு நசுக்கி விட்டு கொஞ்சம் அப்படியே ஸ்மாஷ் பண்ணாப்பில் நம்ம வதக்கி விடணும். அப்போ தான் நல்லா ஒன்று சேர்ந்த மாதிரி இருக்கும். நல்லா ஸ்மாஷ் ஆனதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்குனதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் கேரட்டு அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 5-6 போல் பீன்ஸு அதையும் சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். இது கூட நம்ம பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு, நம்ம மீல் மேக்கர் வேணாலும் சேர்த்துக்கலாம். எந்த காய்கறிகள் பிடிக்குதோ அந்த காய்கறிகள் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம அதை அப்படியே நல்லா வதக்கிக்கலாம். ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நான் 1.5 கப் அளவுக்கு காப்படியால் 1.5 காப்படி அளவுக்கு மக்காச்சோள ரவா எடுத்துக்கிறேன். பாருங்கள், அப்படியே கோதுமை ரவாலாம் இருக்கும் இல்லையா, கொர கொரன்னு, அந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் தான் இருக்குது, அந்த டெக்ஸ்சரில் தான் இருக்குது. இப்போது அந்த உடைத்த மக்காச்சோள ரவாவையும் நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், இதோடய சேர்த்து அப்படியே வதக்கிக்கலாம். கொஞ்சம் அப்படியே நல்லா சூடு வரணும், வாசனையும் வரும். நம்ம வறுக்கும்போது ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் போல் நல்லா சிம்மில் வச்சுட்டு வறுத்துக்கலாம். வறுத்துட்டு இதை நம்ம அப்படியே அமுக்கி வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நான் ஒரு அரை மணி நேரம் போல் அப்படியே இருந்ததுன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும், நம்மளுக்கு பூ போல் இருக்கும் வெந்ததுக்கப்புறம். அதனால் ஒரு அரை மணி நேரம் போல் அப்படியே அமுக்கி வச்சு இது ஊறட்டும். இந்த எண்ணெயில் உப்புலேயே ஊறுனுச்சுன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும் நம்மளுக்கு. இப்போ 1க்கு 2 தண்ணி தான். நான் 1.5 கப் வச்சுருக்கிறதுனால 3 கப் தண்ணி அளவு, 3 கப் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா தளைஞ்சு கொதிக்க வந்ததுக்கப்புறம் நம்ம அமுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ரவாவை வறுத்து நம்ம இந்த கிச்சடிக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கிறதுலையே இந்த தண்ணியை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கேஸ் ஆன் பண்ணி நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். சிம்மிலே இருக்கட்டும். ஹையில் வச்சா டக்குன்னு வெந்து அந்தளவுக்கு நல்லா வராது. டக்குன்னு தண்ணியெல்லாம் சுண்டி வந்துடும், நம்மளுக்கு அந்தளவுக்கு நல்லா வெந்து வராது. அதனால் சிம்மில் வச்சுட்டு வேக வைங்க. ஒரு 2 நிமிஷம் 1 நிமிஷம் கழித்து அப்பப்போ பெரட்டி விடுங்க. பெரட்டி விட்டு இதை மாதிரி நம்ம அமுக்கி வச்சு நம்ம மூடி வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா சூப்பராக வெந்து வரும். தம்மில் போட்ட மாதிரி நல்லா பூ போல் தனித்தனியாக உதிரி உதிரியாக வரும், நம்மளுக்கு வெந்து வரும். நம்மளுக்கு ரொம்ப குழைவாக வேணும் அப்படின்னா நம்ம 1க்கு 2.5 இல்லாட்டினா 3 டம்ளர் தண்ணி நம்ம சேர்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் குழைவாக வெந்து வரும். இதை மாதிரி நல்லா பொல பொலன்னு இருக்கணும் அப்படின்னா நம்ம 1க்கு 2 தண்ணி வச்சா நம்மளுக்கு நல்லா கரெக்டாக வரும். அப்பப்போ நடுவில் எடுத்து ஓப்பன் பண்ணி கிளறி விடுங்க. கொஞ்சம் தண்ணியெல்லாம் ட்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம அப்படியே கலந்து விடலாம். கலந்து விட்டுட்டு ரொம்ப அடியில் ஒட்டுற மாதிரி இருக்குன்னா நம்ம அதோட நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். கடைசியாக வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி நம்ம நறுக்கி வச்சதை சேர்த்துட்டு கலந்து விட்டு நம்ம அப்படியே திருப்பியும் இதேமாதிரி தம்மில் போட்ட மாதிரி அப்படியே அமுக்கி வச்சு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்ச நேரம் கழித்து நல்லா உதிரி உதிரியாக வரும். இப்போ நம்மளுக்கு பார்க்கும்போது குழைவாக இருக்க மாதிரி தெரியும், ஒன்றோட ஒன்று அப்படியே ஒட்டிகிட்டு இருக்க மாதிரி தெரியும். ஒரு 2-3 நிமிஷம் கழித்து பார்க்கும்போது நம்மளுக்கு அப்படியே நல்லா உதிரி உதிரியாக இருக்கும் நம்மளுக்கு. அதை மாதிரி நம்ம தம்மில் போட்டு வச்சுட்டு நல்லா மூடி வச்சிட்டோம்னா அந்த ஹீட்லேயே நல்லா புழுங்கி இன்னும் நல்லா சாஃப்டாக வெந்து வரும் நம்மளுக்கு. மறுபடியும் நம்ம சமைச்சதுக்கு அப்புறம் அதை அப்படியே நம்ம கலந்து வச்சு அப்படியே மூடி வச்சிடலாம். நல்லா சூப்பராக பொல பொலன்னு இருக்கும். இதுக்கு தேங்காய் சட்னி, வேர்க்கடலை சட்னி இதெல்லாம் தொட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். குருமா மாதிரி ஐட்டமும் இதுக்கு தொட்டு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.